பார்த்தாயா, என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய ஆசைப்பட்டேன் அல்லவா?
Silent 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 silent. வயசான ஆளு பட்டுன்னு கொஞ்சம் கத்தி பேசுனாங்கன்னா பட்டுன்னு கொட்டை மேலே ஏறிக்கும். கொட்டா கொட்டா மேலே.
என்னுடைய மகனுக்கு எந்த நாட்டில் பெண் இருக்கிறது, எப்போது திருமணம் நடக்கும் என்று ஜோசியை பார்க்க வேண்டும் அண்ணா.
ஆமாங்க, வேண்டி இருக்கிறது, நடக்க வேண்டும். ஆமாங்க
நம்முடைய கோட்டையில் இருக்கின்ற ஜோசிக்கார் நான் அழைத்ததாக அழைத்து வாடா.
ஆமாங்க. ஐயா ஜோசியரே, அம்மா கோண காலம் பழுத்து இவன் ஜாதகம் பார்த்தானா புள்ள கோண கோணையா போடும் பழுத்து. ஏய் ஐயா, அம்மா அப்படியே கொரில்லாக்கு கண்ணாடி போட்ட மாதிரி இருக்கிறாடி அம்மா.
ஏ அம்பி,
இல்லைங்க, நாங்க தும்பி.
எட்டுகோடா எட்டுகோடா அபிஸ்து.
ஏங்க இல்ல, நான் +2. ஐயா
யாரு வந்துக்கிட்டு தெரியுதோ?
ஐயா ஐயா, நீங்க
நோக்கு ஒன்னும் புரியலையோ?
எனக்கு நோக்க புரியலங்க, நாக்கு தான் புரியுது.
ஆத்துல நல்லா இருக்கிறாங்களா?
ஆத்துல வெள்ளம் வந்து அடிச்சு மூட்டாங்கோ.
யார பார்க்க வந்துக்கிறேன்னு தெரியுமா?
ஐயா யாரை நீங்க பார்க்கணும்?
ஐயாவை பார்க்கறதுக்கு வந்துக்கிறேன்.
ஐயா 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 எங்க இருக்கிறார்?
அதான் என்ன கேக்குற, நீ என்ன கேக்குறிய?
ஐயா ஓக்குறார்.
ஐயா
சனிங்கண்ணா அவர் ஜோசியர் ஐயா எங்கிறாரு, என்ன வார்த்தை சொல்றான்?
ஐயா என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் படிச்ச படிப்பு அது மாதிரி படிப்புங்க.
சரி, என்ன சொல்ற?
1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இந்த ஆவுல இருந்து ஜாங்கிரி பிச்சு போற மாதிரி இருக்கும் பாரு, அது வரைக்கும் ஏறவே இல்லை.
ஆ சரி. ஆ ஐயா ஐயா ஆடா பாவமே.
அதுக்கு அண்ணானுக்கு பூரா ஏறி போச்சு.
அதனால
நான் எதை பேசினாலும் அதுக்கு முன்னாடி ஓ போட்டு தான் பேசுவேனே.
ஆ சரி, மன்னர் எங்க இருக்கிறாரு?
ஓக்குறார்
ஆ ஜோசியர் எங்கிறாரு?
ஓக்குறார்
மிருதங்கார் எங்கிறாரு?
ஓக்குறார்
என்ன சொல்ல, தாளகார எங்கிறாரு?
ஓக்குறார்.
டேய், உன் மொண்டாட்டி எங்குதா?
வீட்டுல இருக்குது
அது மட்டும் எப்படிடா வருது உனக்கு வாட்டமா?
நான் போறேன், அது மட்டும் வீட்டுல இருக்குது.
ஈ மட்டும் டியூஷன் வச்சு கத்துக்கின.
எதுக்கு வந்து கூப்பிட்றாப்பா ஜோசியர்.
இருங்க, கொரில்லா 2 வந்துட்டு. ஏய், எந்த காலில் வரும்போது நோண்டின்னு வந்த? எந்த கால்? எந்த கால்? எந்த கால்?
இது
டேய் டேய், பூணூல் போட்டவங்களை புகைச்சிக்காத, பாவம்.
பாவம் கிடையாதுங்க. வரும்போது இந்த காலில் வரான், பட்டாரு இந்த காலில் மாத்துறான். ஏய்
வர சொல்லு, கூப்பிடு கூப்பிடு.
சாபம் கொடுத்துருவேன்.
ஆமா ஆமா, சார பாம்பு கூடு.
ஐயா சாமி,
சாணி இல்லப்பா, உக்காந்து உள்ள உயிராங்க பாரு, அந்த இடத்துல இருக்குது பாரு சாணி. மொத்த மொத்தையா இருக்குது.
நமஸ்காரம்.
வாழ்க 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 வாழ்க
ஏய், ஐயா கிட்ட பேசும்போது கையை தூக்க கூடாது. ஏற்கனவே சென்ட்டு வாசனை தாங்க முடியல, உன் சென்ட்டு தூக்கி வந்து போடா கூடாது. ஏய், கையை தூக்காரா, கையை தூக்க கூடாது. ஏய், எந்த காலு எந்த காலு எந்த காலு? ஆ ஆ
ஐயா நமஸ்காரம்.
வாழ்க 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 வாழ்க. ஆமா, ஒண்ணு என்றுமே இல்லாது இன்றைய தினம் உன்னை விரவாக அழைத்து காரணம் என்ன தெரிகிறதா?
அவசரம் சொல்லு சாமி.
என்னுடைய மகனுக்கு அழகான திருமணம் செய்து கண் குளிர காண வேண்டும் என்று என்னுடைய மனதில் பெருத்த ஆசை வைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஓஹோ,
அதனால் எந்த திசையில் பெண் கிடைக்கும், எந்த நேரத்தில் என்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்கும் என்று நீ சரியாக ஜாதகத்தை கணித்து எனக்கு உரைக்க வேண்டும்.
இவ்வளவுதானே சாமி? அப்படியே ஆகட்டும் சாமி, உட்காந்து பார்த்து சொல்லிடுறேன்.
ஆகட்டும், அமருங்க.
ஏ அபிஷு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
ஏய் ஏய், ஆ யாரு?
எச்சுக்கூடா எச்சுக்கூடா.
ஓ, ஏய் ஏய், சேர்ல ஒழுங்கா சூத்த வச்சு உட்கார முடியல, நீ என்ன எட்டி போடா எட்டி போடான்ற. கண்ணாடி இதான்பா, கண்ணாடி தெரியும்.
தொடச்சி தொடச்சி போடு நல்லா.
ஆ, நான்
ஆ
ஏய், இது கண்ணாடி ஆயிடுச்சா?
அடுத்த மாசம் மாத்தலான்னு இருக்கிறேன்.
என்ன மாசம்?
அடுத்த மாசம் மாத்தலான்னு இருக்கிறேன்.
கண்ணாடி ஆயிடுச்சு, கண்ணாடி ஆயிடுச்சா? கண்ணாடி, ஏய், கண்ணாடி ஆயிடுச்சா?
அடுத்த மாசம் மாத்தலான்னு இருக்கிறேன்.
ஏய், எந்த காலு எந்த காலு எந்த காலு எந்த காலு? ஏய், இந்த காலு. ஆ, அது உட்காரு. ஆ, வேணா ஈ குயினுங்கிறான்.
கண்ணி தொடம் விரிச்சுக்கும்.
எங்க போய் விரிச்சுக்கோ, எங்க போய் விரிச்சுக்கோ? ஏற்கனவே விரிச்சுக்க தாங்க முடியல. ஏய் ஏய், நீ உட்காரது ஏந்த நேரம் சொல்லு. உடம்பு இப்படி காட்டக்கூடாது.
ஏ அம்பி, சனி என்ன சொல்றான்?
ஆ, என்ன சொல்றாரு?
வாடா சாரா கடைக்கு போலான்றான்.
சனி. ஆ,
கேது என்ன சொல்றான்?
ஆ
கேனாட தூக்குடா போலான்றான்.
பாரு, புதன் என்ன சொல்றான்?
புதன் என்ன சொல்றான்?
ஆ
ஏ புத்தாண்ட உக்காராத பாம்பு வருவான்றான்.
பாராண்டா.
வேலை என்ன சொல்றான்?
ஆ
வேலை எவ்வளவு கேள்றா அப்படின்றான்.
ஆ
அதுக்கப்புறம் யாரா கண்ணு மங்கலாகுது, கண்ணாடி எங்க?
கண்ணாடி போட்டாதான் பளிச்சுன்னு தெரியும்.
அங்காரகன் என்ன சொல்றான்?
ஆளுக்கு ஒரு கிளாஸ் போதும்ன்றான்.
சரிதான், எல்லாம் போட்டான்.
ஆ
புகுத்துற சேகர் என்ன சொல்றான்?
நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் வேணாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம்.
ஆ ஒயின் ஷாப்புக்கு. ஏய், காலி பாட்டில் போடுற புத்தி உனக்கு போதா பத்தியா? ஆ ஐயா, ஒழுங்கான ஜாதகத்தை சொல்ல வேண்டும் நீங்கள்.
ஐயா சாமி, நான் ஜாதகத்தை பார்த்து சொல்றேன், மனசை நல்லா தடப்பட்டுக்குங்க ஐயா.
என்ன என்னுடைய மகனுக்கு திருமணம் எப்போது நடக்கும், எந்த நல்ல பெண் கிடைக்கும் என்று ஜாதகம் பார்த்தால் என்னுடைய மனதை தனப்படுத்திக் கொள்ள வேண்டுமா?
ஆமா ஐயா. ஆ ஆ ஆ ஆமா ஐயா.
என்ன சுவாமி?
ஐயா சாமி, இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை.
பொழுது வெஞ்சாக்கா சனிக்கிழமை. ஏழே முக்கு நாய்க்குள் உன்னுடைய மகன் இறந்து விடுவான்.
சுவாமி சுவாமி, நீதி தேவர் தூங்கிவிட்டார், நியாயம் இங்கு பிறக்கவில்லை. பாவம் இந்த மனிதனுக்கோ அவதி வாழ்வு கிடைக்கவில்லை. ஆதவனே நீ இருந்தா அக்கரமும் பொறுப்பதில்லை. தீயிலிட்ட பொய்யர்கள் போல் போன கதை என்ன சொல்வே? சுவாமி, போர்ந்து கட்டினாது நிலை புரிந்து யார் மட்டும் தேர்ந்து செய்வதே முறை. பொன்னாடு நமக்களித்த பொற்குமிழ் என்னுடைய செல்வம். என்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து கண் குளிரை காண வேண்டும் நினைத்தேனே. சனிக்கிழமையுடைய மகன் உயிர் பிரிவு உழைக்கின்ற சுவாமி சுவாமி, நாயகனே நாயகனே, நீங்கள் எங்கு சென்றீர்? நீதி தேவன் வழக்கத்திலே நிலை குலைந்து போனீரோ, என் கதையை பாரி.
நியாயங்களி நியாயங்களி நீங்கள் எங்கு செல்கிறீரோ? நீதி தேவன் வழக்கத்திலே நிலை குலைந்து போனீரோ? என் கதையை பாரீரோ?
நாயகனே நாயகனே, நீங்கள் எங்கு சென்றீர்? நீதி தேவன் வழக்கத்திலே நிலை குலைந்து போனீரோ, என் கதையை பாரி.
நியாயங்களி நியாயங்களி நீங்கள் எங்கு செல்கிறீரோ? நீதி தேவன் வழக்கத்திலே நிலை குலைந்து போனீரோ, என் கதையை பாரீரோ.
பாரத தாய் வந்ததோ பாதகங்கள் நகர்த்துகிறார் கணவர் செய்த சதியாலே பாரத தாய் வந்தகத்தோர் கணவர் செய்த சதியாலே விட்டு கொண்டான் சிவனகி கண்ணகியின் கதை காட்டி ஓடி வந்தார் உமாமலகி. பின்னர் கூடி அருமனே விட்டு கொண்டான் சிவனகி கண்ணகியின் கதை காட்டி ஓடி வந்தார் உமாமலகி. ஆதவமும் தீர்ந்தார் அக்கரமும் பொறுமதிலே நீதியிட்ட கொள்கைகளோ கோடகதை என்று.
நியாயகளி நியாயகளி நீங்கள் எங்கு சென்றீரோ? நீதி தேவன் விளக்கத்திலே நிலை குலைந்து போனீரோ, என் கதையை பாரீரோ.
சுவாமி, என் மகனுக்கு பெண் பார்த்து திருமணம் செய்து முந்தானத்தில் பெண்ணை வந்து பார்க்க வேண்டிய ஆசை வைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய மகனுடைய உயிர் பிரிவு என்று உரைக்கின்றாயே, என் மகன் உயிர் போகக்கூடாது. என்னுடைய மகனுக்கு அதுக்கு மார்க்கம் நீதான் உரைக்க வேண்டும் சுவாமி.
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது.
என்ன வழி சுவாமி?
உன்னுடைய கோட்டையை சுத்தி இரும்பால் கோட்டையை கட்ட வேண்டும். அந்த கோட்டையை சுத்தி அக்னி சோலை வீச வேண்டும். அதுக்குள்ள ஒரு பெட்டி வச்சு அந்த சிவமணியை உள்ள அடக்கலமா இருக்க வேண்டும்.
அப்படி இருந்தால்
அப்படி இருந்தால் உன்னுடைய மகனுக்கு மரணமே கிடையாது.
அப்படியா?
வர ஐயா.
ஆகட்டும் மாதவி.